நம்ம ஆள் என்ன பண்றாருன்னா, வீட்டுக்காரரை பக்கத்துல வச்சுக்கினே அவளோட ஃப்ரெண்டு நம்ம ஆளோட கையை பிடிச்சி தடவுறா. தடவுனது மட்டும் இல்லாம ஒரு புளிச்சி சிரிப்பு சிரிச்சா பாருங்க. என்னோட ஃபோன் உள்ள இருக்கு, கொஞ்சம் எடுத்துட்டு வரையா அப்படின்னு சொல்லி அவளோட ஃப்ரெண்டை உள்ள அனுப்பிட்டு, அவ அப்படி போனதும் இவ இப்படி இவனை இழுத்து வாடா நம்ம வெளியே போய் ஊர் சுத்தலான்னு கூப்பிடுறா. அதுக்கு நம்ம குஞ்சேஷ் எடுடி கைய அப்படின்னு சொல்றான். அப்புறமா அவன் வீட்டுக்காரி வந்து அவனை கூட்டின்னு போயிடுறான். அங்க இங்கன்னு சுத்தி நம்ம அக்கா அவன் வீட்டுக்கே வந்துடுறா. டோர் அப்படி க்ளோஸ் பண்ண உடனே அக்கா அவனை க்ளோஸ் பண்ணிக்கிறான். தாய் வேற காண்டான நம்ம குஞ்சேஷ் அவன் வீட்டுக்காரர்கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லிடுறான். இது மாதிரி உன் ஃப்ரெண்டு என்னை எங்க பார்த்தாலும் வந்து என் மேல அப்படியே பாயிரா, சொல்லி வை அவகிட்ட, இல்லைன்னா கொக் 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 தான். அப்புறம் தான் இந்த அக்கா சொல்றாங்க, இது எதுவுமே உண்மை இல்ல, இது எல்லாமே நாங்க போட்ட பிளான். நீ எனக்கு உண்மையா இருக்கியா இல்லையான்னு செக் பண்றதுக்காக நாங்க போட்ட பிளான். ஆனா நீ நான் சந்தேகப்பட்ட மாதிரி இல்ல, நீ எனக்கு ரொம்பவே உண்மையா இருக்குன்னு சொல்றாங்க நம்ம அக்கா. ரொம்பவே பெருமை கொண்டையா இருக்குன்னு சொல்றா. அடங்கம்மால.